அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி யோகாவில் மூணாவது கிளாஸ் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா யோகாவும் அதனுடைய அடிப்படை தத்துவங்களை பற்றியும் பார்த்தோம். அதில் நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று இரண்டுன்னு எட்டு அடிப்படை தத்துவங்கள் சொல்லியிருந்தேன். எட்டு அப்படின்றது என்ன அப்படின்னா அஷ்டாங்க யோகம் வரைக்கும் பார்த்தோம். இன்றைக்கி நம்ம இந்த கிளாஸில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னாக்கா ஏழு சக்கரங்கள் நம்ம உடலில் உள்ளன என்று நான் சொல்லியிருந்தேன். அந்த ஏழு சக்கரங்களும் எப்படி ஆக்டிவேட் ஆகுது, எப்படி வந்து நம் உடலில் உள்ள அந்த சக்கரங்கள் எப்படி என்ன பண்ணுனா, எந்த யோகா பண்ணுனாலா இல்லை அது எப்படி ஆக்டிவேட் ஆகும், முதல்ல அது நம் உடலில் எந்த இடத்தில் இருக்கிறது அப்படின்றத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், குரு வாழ்க, குருவே துணை. வாழ்க வளமுடன். ஏழு சக்கரங்கள் பார்த்தோம். என்னென்ன அப்படின்னா மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுக்தி, ஆகினை, துரியம் அப்படின்னு. ஓகே, இது எந்த அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஏழு சக்கரங்கள்னு சொல்கிறோம். அது மாதிரி ஒன்பது மைய தவம்னு வேதாத்ரி மகரிஷி ஒரு தவத்தை சொல்லியிருக்கிறார். அந்த ஒன்பது மைய தவமுமே பார்த்தீங்க அப்படின்னா நான் சொல்கிற இந்த ஏழு சக்கரங்களை தாண்டி இருக்கும். இதை தான் நம்ம வந்து துரியம் அப்படிம்போம். இது வந்து ஆக்கினை அப்படிம்போம். இந்த இடம் மூலாதாரம், கரு மூலாதாரம் இல்லையா? அதற்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொப்புளுக்கு கீழே பார்த்தீங்கன்னா சுவாதிஷ்டானம், தொப்புளுக்கு கொஞ்சம் மேலே மணிப்பூரகம், இந்த நடு இதயத்து இதயத்திலிருந்து நடுவில் இருக்கக்கூடிய இந்த இடத்துல இருக்கக்கூடியது தான் வந்து அநாகதம். இது தொண்டைக்குழியில் இருக்கக்கூடியது வந்து விசுத்தி அப்படிம்போம். இந்த இடத்துல இருக்கக்கூடியது வந்து ஆகினை அப்படிம்போம். இந்த இடத்துல இருக்கக்கூடியது வந்து துரியம் அப்படிம்போம். அதுக்கு மேலேயும் இருக்குது துரியாதீதம் தவம், துவாதசங்கம், அதுக்கு மேலே அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இறைநிலை, சுத்தவெளி. அதே மாதிரி சுத்தவெளி அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அந்த நட்சத்திரங்கள், பால்வெளி மண்டலங்கள், இது எல்லாமே தாண்டி இருக்கக்கூடியது தாங்க சுத்தவெளின்னு சொல்லுவோம். அந்த சுத்த வெளியை வந்து நம்ம கண் நம்ம பா பார்க்கணும். சுத்த வெளியில் நம்ம தவம் செய்கிறோம் அப்படின்னா ஒரு மனிதன் வந்து இந்த ஒன்பது மையங்களையும், அதாவது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஏழு சக்கரங்களையும் அமைதிப்படுத்தி அந்த சுத்த வெளியில் தவம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பெரிய சித்தர்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க நிறைய. அது பேர் தாங்க இறைநிலை தவம்னு கூட சொல்லலாம். இறைநிலை தவம். சரி, இப்போ நம்மளுடைய பதிவு இன்றைய பதிவில் என்ன அப்படின்னாக்கா ஏழு விதமான சக்கரங்கள் நான் சொல்லியிருந்தேன். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்புரகம் அப்படின்றது. இது பார்த்தீங்க அப்படின்னா யோகா மட்டுமல்லாமல் இந்த ஏழு விதமான சக்கரங்களும் ஒவ்வொரு கோவில், அதாவது நம்மளுடைய சிவா சிவனுடைய டெம்பிள் இருக்கு இல்லைங்களா, லார்டு சிவா ஈஸ்வரனுடைய அம்மையப்பனுடைய ஆலயத்தோடு இதை ரிலேட்டட் பண்ணியிருக்கிறாங்க அந்த காலத்தில். அது எந்தெந்த கோவில் எந்தெந்த சக்கரத்தோடு தொடர்புடையது அப்படின்றதையும் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இன்னைக்கு ஒரு அருமையான நாள், ஐப்பசி பௌர்ணமி, ஐப்பசி ப அன்னாபிஷேகம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதாவது அம்மையப்பனுக்கு, அதாவது சோறு சோறு கண்டடம் சொர்க்கம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி சோற்றில் தான் உண்டு இறைவனை காண்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பழைய பெரியவர்கள்லாம் நிறைய சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா எல்லா சிவன் கோவில்லையும் பார்த்தீங்கன்னா சிவனுக்கு வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, அன்னாபிஷேகம், அன்னத்தை வந்து வடித்து, முக்கியமாக பிரகதீஸ்வரா டெம்பிள், தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய பிரகதீஸ்வரா டெம்பிளில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சாதங்களை வடித்து அந்த சாதத்தை வந்து என்ன பண்ணுவாங்க, அன்ன அன்னத்தை வந்து அந்த சிவபெருமானுக்கு அபிஷேகமாக பண்ணக்கூடிய அருமையான நாள் இன்று ஐப்பசி பௌர்ணமி. இதில் நிறைய பேர் கிரிவலம் வருவாங்க. திருவண்ணாமலையாக இருக்கட்டும், திருப்பரங்குன்றமாக இருக்கட்டும். இன்று ஒரு நாள் கிரிவலம் வருவது வந்து மிகவும் ரொம்ப நல்லதுன்றாங்க. இன்னைக்கு வந்து சந்திரன் வந்து பூர்ண சந்திரனாக காட்சியளிக்கக்கூடிய நாள். எப்போதுமே பௌர்ணமி அப்படின்றது சந்திரன் வந்து பூர்ண சந்திரனாக இருக்கும். நம்ம வந்து கிரிவலம் போக முடியல அப்படின்னா நம்ம வீட்டில் உள்ள மொட்டை மாடியில் போயிட்டு சந்திரனை பார்த்தோம் அப்படின்னா பூர்ண சந்திரனாக ரொம்ப அழகாக பிரதிபலிப்பார். அந்த சந்திரகாந்த ஆற்றலை நாம் வாங்கணும் அப்படின்னா நினைவு ஆற்றல், அதாவது அறிவு, ஞானகாரகன், ஞானம் வந்து என்னவாகும் அப்படின்னா அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கு முக்கியமான பயிற்சி தியானம் மட்டும் வந்தாங்க. அந்த தியானத்தை வந்து அந்த சந்திரகாந்த ஆற்றல், அதாவது மொட்டை மாடியில் சந்திரன் வர நேரத்தில் பார்த்துட்டு சந்திர பகவானே எனக்கு வந்து, அதாவது சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா புத்தி சுவாதீனம் இல்லாமல் இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து இந்த சந்திரகாந்த ஆற்றலை வந்து பெற்றாங்கன்னாக்கா அந்த புத்தி சுவாதீனம் நல்வகைப்படும் அப்படின்றது ஒரு ஒரு ஐதீகம். இதை வந்து எங்கள் ஊர் சைடு, தஞ்சாவூர் சைடில் பார்த்தீங்கன்னா திருவிடைமருதூர்னு ஒரு கோவில் இருக்குங்க. மகாலிங்க சுவாமி திருக்கோவிலில் இந்த மாதிரியான பூஜை புனஸ்காரங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அங்கே. இது ஒரு விஷயம். நம்ம இன்றையோட பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஏழு விதமான சக்கரங்களுக்கு தொடர்புடைய சிவஸ்தலங்கள். அந்த ஏழு விதமான சக்கரங்களை நம்ம என்ன செஞ்சால் ஆக்டிவேட் ஆகும் அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா மேலிருந்து கீழே வருவோம். அதாவது இல்லை கீழிருந்து கூட மேலே வரலாம். அடியில் இருக்கக்கூடியது வந்து மூலாதார சக்கரம். அந்த மூலாதார சக்கரத்தில் என்ன இருக்கும் அப்படின்னா டெஸ்டிஸ், ஓவரி அப்படின்னு த அதாவது ஏழு விதமான கிளான்ஸ், ஏழு விதமான சுரப்பிகளை வைத்து தான் அந்த ஏழு விதமான சக்கரங்கள் உருவாக்கப்பட்டன. எல்லா சக்கரங்களும் பார்த்தீங்க அப்படின்னா தாமரை இதழ் வடிவத்தில் தான் இருக்கும். ஆனால் கலர் மட்டும் வேறு மாதிரி இருக்கும். ஒன்று ரெண்டு இதழ் கொண்டது, பத்து இதழ் கொண்டது, பதினாறு இதழ் கொண்டதாக இருக்கும். எல்லா சக்கரமும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா தலையில் இருக்கக்கூடிய துவாத சங்கம், துவாரி துவாரி துரியாதீதம் இருக்கக்கூடிய சூரியனுடைய சூரியனோடு தொடர்புடையது. அப்போ சூரியகாந்த ஆற்றல் நமக்கு அதிகமாக இருந்தால் மட்டுமே இந்த சக்கரங்கள் ஆக்டிவேட் ஆகும். இந்த சக்கரங்களை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு சில பீஜ மந்திரங்கள் சொல்லுவாங்க. மந்திரம், பீஜ ஒளி, மந்திர எந்திரம்னு சொல்லுவாங்க இல்லையா? எந்திரங்கள்ன்றது கடவுளுக்கு வைக்கக்கூடியது. எந்திரத்தை வைப்பாங்க. என் அதாவது மந்திரம் அப்படின்றது என்ன அப்படின்னாக்கா, ஒரு நல்வழிப்படுத்த ஒரு மனிதனை நல்வழிப்படுத்தவும் மந்திரங்கள் யூஸ் ஆகும். அதே மனிதனை வந்து இவனை வந்து நம்மளை வந்து முடக்கி வைக்கணும் அப்படின்னாலும் மந்திரங்கள் யூஸ் ஆகும். மந்திரங்களை வந்து நல்வழிப்படுத்துவதே நல்ல காரியம் அப்படின்னு பெரியவர்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்கங்க. சரி, இப்போ இந்த மூலாதார சக்கரத்தில் என்ன இருக்கும் அப்படின்னா டெஸ்டிஸ் ஓவரி அப்படின்றது இருக்கும். ரைட். அந்த மூலாதார சக்கரத்தில் இருக்கக்கூடிய கடவுள் யாரு அப்படின்னாக்கா, எந்த ஈசனை வந்து எந்த கோவிலில் உள்ள ஈசனை வந்து தொடர்பு படுத்திருக்காங்கன்னா திருவாரூரில் இருக்கக்கூடிய தியாகராஜ சுவாமிகள். தியாகராஜ சுவாமிகள், தியாகராஜா, ஆரூரா தியாகராஜா, தியாகேசா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. திருவாரூருக்கு அழகே தேர் தான். தேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பிரம்மாண்டமாக மிகவும் அழகாக வலம் வரும். அப்போ அந்த மூலாதார சக்கரத்தில் எந்த சுவாமி எந்த ஈசனுடைய கோவிலோடு தொடர்பு படுத்திருக்காங்கன்னா மூலாதார சக்கரத்தில் இருக்கக்கூடிய திருவாரூரில் இருக்கக்கூடிய கமலாலயத்தில் இருக்கக்கூடிய தியாகராஜ சுவாமிகள். அந்த தியாகராஜ சுவாமிகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆஹா, அதாவது ஐம்பூதங்களில் அந்த மூலாதாரம் இடம்பெறக்கூடிய இடம் வந்து நிலம். பாருங்க, அப்ப மூலாதாரம் நிலம். அப்ப அதனுடைய கோவில் வந்து ஆகா ஐம்பூதத்தில் இருக்கக்கூடிய ஸ்தலங்களில் ஒன்றான நிலம், அதாவது பெரிய இடம். கோவில் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான அதிக அளவு ஏக்கரில் இடம்பெற்றக்கூடிய ஈசனுடைய இடம். அப்போ அந்த நிலத்தோடு ஒப்பிட்டுருக்குறாங்க. அப்போ நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்க வேண்டியது மூலாதாரம் நிலத்தோடு ஒப்பிடுறவங்க. அந்த நிலத்திற்கு இருக்கக்கூடிய அந்த கடவுளை யாருன்னு சொல்கிறோம், தியாகராஜ சுவாமிகள், திருவாரூரில் இருக்கக்கூடியது. அந்த திருவாரூருக்கு போய் நம்ம வந்து அந்த மூலாதார சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா லம் அப்படின்னு சொல்லி நம்ம நல்லா தியானம் பண்ணினோம் அப்படின்னாக்கா அந்த மூலாதார சக்கரம் வந்து ஆக்டிவேட் ஆகும். லம் அப்படின்றது ஒரு பாஸ்வேர்டு, கடவுள் சொல் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அந்த சொல்லை யூஸ் பண்ணி பிஜ மந்திரம்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, இருந்தாலும் நானும் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். அப்போ திருவாரூரில் இருக்கக்கூடிய தியாகராஜ சுவாமிகள் கமலாலயத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த கமலாலயம் பார்த்தீங்க அப்படின்னா பார்க்க பார்க்க அழகு தரும். அவ்வளவு பெரிய ஸ்தலம் அது. அப்போ அந்த மூலாதாரம் நிலத்திற்காக ஒப்பிட்டிருக்காங்க. அது என்ன கலரில் இருக்கும் அப்படின்னா சிவப்பு கலரில் இருக்குங்க. சிவப்பு கலரில் இருக்கும். சில சமயம் நீல கலர்லேயும் அந்த மூலாதார சக்கரம் இருக்கும் அப்படின்னு சொல்ல சொல்கிறாங்க. மு முக்கால்வாசி பேர் என்ன சொல்கிறாங்கன்னா அது வந்து சிவப்பு கலரில் இருக்கும். அப்போ இந்த மூலாதார சக்கரத்துலேருந்து நம்ம என்னென்ன கற்றுக்கிட்டோம்? நிலத்திற்கு ஒப்பிடுறோம். தியாகராஜ சுவாமிகள் ஆகா, அதாவது பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்றான நிலம் வந்து எங்கே அப்படின்னா திருவாரூரில் இருக்கக்கூடியது. அதனால் அந்த இடத்துக்கு போய் நம்ம வந்து இந்த சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா அங்கே போய் நம் தவம் செய்தால் ஆக்டிவேட் ஆகும் அப்படின்னு பெரியவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து அடுத்ததாக இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுவாதிஷ்டானம் தொப்பிலுக்கு கொஞ்சம் கீழே இருக்கும். அந்த சக்கரத்தில் என்ன இருக்குது அப்படின்னாக்கா பான்கிரியாஸ், அது வந்து ஒரு சுரப்பி இல்லைங்களா? பான்கிரியாஸ் அப்படின்ற சுரப்பி இருக்குது. சரி, அதை வந்து எந்த ஐம்பூதத்தில் எதோட ஒப்பிட்டுருக்காங்கன்னா நீர். அப்போ நம்மளே வந்து யோசிக்க வேண்டிய விஷயம், நீர் அம் அப்படின்னாலே திருச்சியில் இருக்கக்கூடிய திருவானைக்காவலில் இருக்கக்கூடிய ஜம்புலிங்கேஸ்வரர் திருக்கோவில். அந்த கோவிலுக்கு இன்றைக்கும் போனீங்க அப்படின்னா அந்த பன்னெண்டு டு ஒன்று மோகினி அவதாரம் போட்டுட்டு அந்த ஐயர் என்ன பண்ணுவார்னா ஒரே ஒரு நாவல் பழத்தை அந்த சிவபெருமானுக்கு படைப்பார். எப் கண்டிப்பாக நாவல் பழம் ஒன்றாவது கிடைக்காம இருக்காது. அதனால தான் நீர் ஸ்தலமான ஜம்புலிங்கேஸ்வரரை சொல்கிறோம் இல்லையா? அப்போ அந்த நம்மளுடைய அந்த சுவாதிஷ்டான சக்கரம் வந்து எந்த இடத்துல இடம்பெற்று இருக்குது அப்படின்னா ஆகாயத்தில் பஞ்சபூதங்களில் ஒன்றான நீரோடு நாம் ஒப்பிடுகின்றோம். அப்போ அது வந்து திருச்சியில் இருக்கக்கூடிய திருவானைக்காவலில் இருக்கக்கூடிய ஜம்புலிங்கேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி அகிலாண்டேஸ்வரி அம்மாவுக்கு புஷ்பத்தை நம்ம கையில் எடுத்துட்டு போயிட்டு அந்த புஷ்பத்தை அந்த ஐயர் வாங்கி அந்த அம்மாவுக்கு சாத்தினாலே ரொம்ப புண்ணியம் அப்படின்னு பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி கையில் எடுத்துகிட்டு போகிற புஷ்பத்தை வாங்கி அம்மனுடைய பாதத்திலேயோ கழுத்திலேயோ தலையிலேயோ எங்கேயாவது ஒரு சரசிலேயோ வைத்தாங்கன்னாக்கா பூர்வ ஜென்ம புண்ணியம் அடையும் அப்படின்னு சொல்லி பெரியவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இந்த சுவாதிஷ்டான சக்கரம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கலரில் இருக்கும் அப்படின்னா ஆரஞ்சு கலரில் இருக்கக்கூடியதுங்க. எல்லா சக்கரங்களும் தாமரை இதழ் கொண்டு, தாமரை எப்படி விரிஞ்சிருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால தான் சூரியனோட அதை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒன்று சேர்த்திருக்காங்க. சூரியன் கண்டால் மட்டுமே சக்கரங்கள் உயிர்த்தெழும், ஆக்டிவேட் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கீழிருந்து பார்க்கக்கூடிய சுவாதி மூலாதாரம், அடுத்தது சுவாதிஷ்டானம், அடுத்தது கீழே இருந்து மூணாவதாக இருக்கக்கூடியது வந்து மணிப்பூரகம். மணிப்பூரகம் அதோட இன்னொரு விஷயமும் இதில் சொல்லலாம். இந்த சக்கரங்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்மளுடைய நட்சத்திரங்களோடவும் ஒப்பிட்டுருக்குறாங்க. இதில் வந்து மூலாதார சக்கரத்தை பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை சொல்லுவாங்க. இந்த மூல நட்சத்திரத்தில் உள்ளவங்க வந்து இந்த மூலாதார சக்கரம் வந்து ரொம்ப நல்லா ஆக்டிவேட் ஆகி இருக்குமா. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சுவாதிஷ்டான சக்கரம், சுவாதிஷ்டான சக்கரத்தை பார்த்தீங்கன்னா துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த சக்கரங்கள் வந்து ஆக்டிவேட் ஆகும். நீங்கள் கேட்கலாம், மற்ற நட்சத்திரத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த சக்கரங்கள் ஆக்டிவேட் ஆகாதா எல்லாருக்குமே இந்த சக்கரங்கள் ஆக்டிவேட் ஆகும். பர்டிகுலராக முக்கியமாக இந்த நட்சத்திரத்தை பிறந்தவர்களுக்கு நல்லா ஆக்டிவேட் ஆகுமா அப்படின்றது ஒரு ஐயமும் இருக்குது, இன்னைய வரை இருந்துட்டுருக்கு. ஒப்பிடுறாங்க, இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மூலாதார சக்கரத்தோடு ஒப்பிடுகை மட்டும்தான ஒழிய இவங்களுக்கு மட்டும்தான் இந்த சக்கரம் ஆக்டிவேட் ஆகும் ஆகாது அப்படின்ற கருத்தே கிடையாது. காமனாக சொல்கிறது. இப்போ அடியில் மூலாதாரத்தை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ண லம் சுவாதிஷ்டானத்தை ஆக்டிவேட் பண்ணக்கூடியதற்கு ஒரு பாஸ்வேர்டு, ஒரு கடவுள் சொல் இருக்குங்க. அது என்ன அப்படின்னா வம். நீங்களே வீட்டில் சொல்லி பாருங்கள். அப்போ வம் அப்படின்னு சொல்லும்போது அந்த அந்த சுவாதிஷ்டான சக்கரத்துலேருந்து ஒரு வைப்ரேஷன் தெரியும் இல்லையா? இப்போ இந்த சுவாதிஷ்டான சக்கரம் வந்து ஆரஞ்சு நிறமுடையது, நீரோடு ஒப்பிடுறோம், ஜம்புலிங்கேஸ்வரர் திருக்கோவிலை சொல்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மூணாவதாக இருக்கக்கூடியது மணிப்பூரக சக்கரம். இந்த மணிப்பூரக சக்கரத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஐம்பூதங்களில் ஒன்றான நெருப்போடு ஒப்பிடுகின்றனர். அப்போ நமக்கே தெரியும், திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரர், அண்ணாமலையார், உண்ணாமலையார், கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்தன்று பார்த்தீங்க அப்படின்னாக்கா திருவண்ணாமலை தீபம் வந்து பிரசித்தி பெற்றது. எல்லாருமே சொக்கபானம் எரிப்பாங்க, எல்லாரும் கோவில்களையும் எரிப்பாங்க. ஆனால் அந்த இடத்துல கிடைக்கக்கூடியது வந்து தீட்சை அப்படின்ற ஒரு பொருள் அங்கேருந்து கிடைக்கும். தீட்சை அப்படின்னா என்ன அப்படின்னாக்கா அந்த எரிந்த சாம்பலாகி இருக்கக்கூடிய அந்த கார்த்திகை தீபம் எரிந்து சாம்பலாகி இருக்கக்கூடியதை ஒரு சின்ன டப்பாவில் வச்சு அதை நெய் விட்டு நல்லா மசிச்சு நல்லா பார்த்தீங்க அப்படின்னா யாகம்லாம் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தர்ப்பையை வந்து யாகசாலையில் நெருப்பில் காமிச்சு அதை நெய்யில் எரித்து அந்த கருப்பு மையாக்கிட்டு போவாங்க. அதை வந்து வந்து அது வந்து பார்த்திங்கன்னா அந்த திலகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா எங்கு சென்றாலும் வெற்றியை தரக்கூடியது. அதே மாதிரி இந்த திருவண்ணாமலையிலிருந்து அந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை என்று அந்த அந்த தீபத்திலிருந்து கிடைக்கக்கூடிய சாம்பலை வந்து நம்ம தீட்சைன்னு சொல்கிறோம். அதை நெத்திகளை வந்து இட்டுட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து எல்லா விதமான கஷ்டங்களும் தீர்ந்துடும் அப்படின்னு பெரியவர்கள் சொல்கிறாங்க. இப்போ இந்த ஸ்தலங்களை, அதாவது இந்த மணிப்பூரக சக்கரத்தை திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அண்ணாமலையாரோட ஒப்பிடுறாங்க. அப்போது அங்கே போனால் அந்த சக்கரம் நல்லா ஆக்டிவேட் ஆகும். இது கண்கூடான உண்மை. அப்போது நம்மளுடைய மணிப்பூரக சக்கரம் ஐம்பூதங்களில் நெருப்புக்கு வந்து அப்போ மணிப்பூரக சக்கரத்தை வந்து நம்ம வந்து அவ்வளவு சீக்கிரமாக இயக்க முடியாதுங்க. அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ரம் ர இம் ல இம் வ இம் ர இம் அதை சொன்னோம் அப்படின்னாக்கா நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த மணிப்பூரக சக்கரம் வந்து கொஞ்சம் வைப்ரேட் ஆகிற மாதிரி தெரியும். அடுத்ததாக இருக்கக்கூடியது விஷுக்தி, தொண்டையில் இருக்கக்கூடியது. இது பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம வந்து மணிப்பூரகத்தை வந்து அட்ரீனல் அட்ரீனல் சுரப்பியோடு ஒப்பிடுகின்றோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்கா அநாகத சக்கரம், அதாவது மூலாதாரம், பெஸ்டிஸ், யூட்ரஸ், ஓவரி, அதுக்கு மேலே இருக்கக்கூடியது சுவாதிஷ்டானத்துக்கு வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா பேன்கிரியாஸ். மணிப்பூரகத்துக்கு வந்து எந்த சுரப்பியோடு நாம் ஒப்பிடுறோம் அப்படின்னு சொன்னாக்கா அட்ரினல் சுரப்பியோடு நாம் ஒப்பிடுகின்றோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்கா அநாகத சக்கரம், இதயத்திற்கு, இதயம் மட்டும் இல்லாமல் இதயத்தை சுற்றி உள்ள அனைத்துக்கும் வந்து ரத்தம் வந்து நல்லா போகுதா இல்லையான்னு பார்க்க முடியாது. இது வந்து ட்ரெடிஷன் தான். இப்போ சயின்ஸ் பார்த்தீங்கன்னா இதை விட it is ரொம்ப பார்த்தீங்க அப்படின்னா innovative research are there. Okay, இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அனகா அநாகத சக்கரம்னா என்ன? அநாகத சக்கரத்தை வந்து எங்கே இருக்குது அப்படின்னாக்கா காசி விஸ்வநாதர் டெம்பிள், காசியில் இருக்கக்கூடிய காசி விஷாலாட்சி அம்மையாருக்கும் விஸ்வநாதர், காசி விஸ்வநாதர் அந்த இடத்துல தான் அந்த சக்கரம் வந்து போய் நம்ம வந்து எப்படின்னா எம் ஏ எம் எம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா அந்த சக்கரம் வந்து ரொம்ப அழகாக ஆக்டிவேட் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அந்த மோஸ்ட்லி மணிப்பூரக சக்கரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகர ராசியோடு ஒப்பிடுவாங்கங்க. இந்த மகர ராசிக்காரங்களுக்கும் அந்த மணிப்பூரக சக்கரத்துக்கும் அதிகப்படியான ஒற்றுமை இருக்கிறதுக்காக அந்த மணிப்பூரக சக்கரத்தை நம்ம மகர ராசியோட ஒப்பிட்டுருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த அநாகத சக்கரம் காசி விஸ்வநாதர். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து இருதயம், இருதய சக்கரம்னு கூட சொல்லலாம், அநாகதம்னு சொல்லலாம், இல்லாட்டி இருதய சக்கரம்னு சொல்லலாம். இந்த இடத்துல இருக்கக்கூடிய சுரப்பி பார்த்தீங்க அப்படின்னா தைமஸ் சுரப்பி. இந்த சக்கரத்தை ஆக்டிவேட் செஞ்சோம் அப்படின்னா தைமஸ் சுரப்பி வந்து நன்றாக வேலை செய்யும் அப்படின்றது ஒரு வந்து ஒரு ஐதீகம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சக்கரம் வந்து நீல நிறம் உடையது, நீல நிறம் உடையது. இதை வந்து அஸ்வினி நட்சத்திரத்தோடு ஒப்பிடுறாங்க. இது வந்து ஐம்பூத ஸ்தலங்கள், ஐம்பூதத்தோட இதை வந்து ஒப்பிடலை. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்கா இதற்கு மேலே இருக்கக்கூடியது இந்த இங்கே இருக்கக்கூடியது அநாகதம் விசுக்தி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த விசுக்தி என்ன? இதில் தைராய்டு சுரப்பி, தைராய்டு தைராய்டு பிரச்சனை உள்ளவங்க இந்த கோவிலுக்கு சென்று ஹம் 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 நூற்றி எட்டு தடவை இந்த ஹம் மந்திரத்தை சொன்னோம் அப்படின்னாக்கா இந்த தைராய்டு குறையும். இல்லை நான் அந்த கோவிலுக்கு என்னால் போக முடியாதுங்க, நான் வந்து அந்த தைராய்டை குறைக்கணுங்க அப்படின்னாக்கா வெறும் வயிற்றில் எழுந்த உடனே, நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது தொண்டை வந்து ப்ரஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி தொண்டை உறுத்தும். அப்போல்லாம் எங்கள் பாட்டிமார்கள்ட்ட சொன்னால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நல்லா நடுவில் வந்து அந்த அதாவது நில நிலப்படி இருக்கும், அந்த நிலப்படியில் உட்கார வச்சு இந்த உச்சி முடியை பிடிச்சி இப்படி இழுத்து விடுவாங்க வெறும் வயிற்று. அப்போ வந்து கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் கழித்து பார்த்திங்கன்னா அந்த அருவருதை நின்றும். அப்போ அப்போ என்ன அப்படின்னா அந்த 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 உச்சியில் இருக்கக்கூடிய அந்த துவாதம் துவா அதாவது அது அநாகதம், துரியம். குட்டுனாலும் மோதிர கையால் குட்டு வாங்குறதுன்றது காரணம் என்னென்னா, இந்த துரியத்தை ஒரு நல்ல ஆசான் கையால் நம்மளை அவர் ஓ அடிக்கும், அவர் நம்மளை குட்டும்போது இந்த இடம் ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகும்னா மண்டை உடஞ்சிறதுன்றதெல்லாம் கிடையாது. லேசாக தட்டும்போது அந்த அதில் இருக்கக்கூடிய சக்கரம் ஆக்டிவேட் ஆகும். அப்போ அவர் ரொம்ப அறிவாளியாக இருந்தார்னா அவர் குட்டும்போது அவர் கையிலேருந்து அவருடைய வைப்ரேஷன் நம்மளோட வைப்ரேஷனோட கலந்து நாமளும் நல்லா படிப்போம் அப்படின்றது ஒரு ஐதீகம். அதுக்கு தான் கொட்டு வாங்கினாலும் மோதிர கையால் கொட்டு வாங்கணும்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. சரி, அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம ஆகினை சக்கரத்தை பற்றி பண் சொல்கிறோம். அதான் அது விசுக்தி இல்லைங்களா, விசுக்தி. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்கா அநாகதம், விசுக்தி. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆகினா சக்கரம் இந்த இடத்துல இருக்கக்கூடியதுங்க இல்லைங்களா. சரி, அடுத்தது இருதய சக்கரத்தை நான் சொல்ல மறந்துட்டேன். இருதய சக்கரத்தில் இருக்கக்கூடியவர் வந்து யாரு அப்படின்னாக்கா காளஹஸ்தி. காளஹஸ்தியில் இருக்கக்கூடிய அந்த காளஹஸ்தீஸ்வரர், அதாவது ஆந்திரா திருப்பதி கிட்ட இருக்குங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கீழே மூலாதார சக்கரம் நிலத்தோடு ஒப்பிடுகின்றோம் திருவாரூர்ல இருக்கக்கூடிய தியாகராஜ சுவாமிகள், தியாகராஜர். அடுத்தது பார்த்தீங்கன்னா மேலே சுவாதிஷ்டானத்தை நீரோடு ஒப்பிடுகின்றோம் திருவானைக்காவலில் இருக்கக்கூடிய ஜம்புலிங்கேஸ்வரர். அடுத்தது பார்த்தீங்கன்னா மேலே இருக்கக்கூடிய மணிப்பூரகத்தை நெருப்போடு ஒப்பிடுகின்றோம், அதனால் திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரர் மணிப்பூரகம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அநாகதம், இது காசி விஸ்வநாதர். மனதில் வந்து காசி விஸ்வநாதர் நினச்சிட்டே இருந்தோம் அப்படின்னா இருதய சக்கரம் நன்றாக ஆக்டிவேட் ஆகும். அதற்கு மேலே இருக்கக்கூடியது வந்து இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த இது வந்து தைம சுரப்பி. அடுத்தது மேலே பார்த்தீங்க அப்படின்னா விசுக்தி, இது வந்து தைராய்டு சுரப்பி. இப்போ இந்த தைராய்டு சுரப்பி விசுக்தி அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, தைராய்டு சுரப்பி. இதை வந்து எங்கே சொல்கிறோம் அப்படின்னா காளஹஸ்தி, திருப்பதிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய காளஹஸ்தி ரொம்ப அருமையான திருக்கோயில். காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கோவிலில் வந்து நம்ம நம்ம மதுரையில் ஞானப்பால் தர மாதிரி அங்கேயும் வந்து கோமிய தீர்த்தம் வந்து தெளித்து விடுவாங்க. அப்போ வந்து அந்த தீர்த்தத்தை தலையில் தெளிச்சுட்டு நம்ம கோவிலுக்குள்ளே அந்த சமயத்தில் மட்டும்தான். ஏன்னா அது வந்து க கடவுள் வந்து முதல் முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா கோ கோமாதா முன்னாடி தான் வந்து, ஏன்னா கோமாதாவில் இருக்கக்கூடிய வாலில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சகல ஐஸ்வர்யங்களும் இருக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏதாவது வெளியில் தீட்டு வீட்டுக்கு போயிட்டு வந்தாலும் என்ன பண்ணுவாங்க, உடல்நிலை சரியில்லை தீட்டு வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டேன் தலை குளிக்க முடியலன்னா அந்த பசுமாட்டோட வாலை வந்து உருவ சொல்லுவாங்க. உருவ மீன்ஸ் பிடிச்சி இழுக்கக்கூடாது, லைட்டாக தொட்டுட்டு வந்தோம் அப்படின்னா அதில் சகல ஐஸ்வர்யங்கள் இருக்கும். அதில் இருக்கக்கூடிய தேவதைகள் வந்து நம்மளோட நற்பலங்கள் தான் நம்ம செய்த தவறுகளை மன்னிக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம். அப்போ அந்த காளஹஸ்திக்கு நம்ம போனோம் அப்படின்னா தொண்டையில் இருக்கக்கூடிய பிட்யூட்டரி சுரப்பியானது, சாரி தைராய்டு சுரப்பியானது வந்து ஆக்டிவேட் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது மிக பிரம்மாண்டமான சக்கரங்க ஆகினை.
ஒருத்தரை ஒருத்தர் அதாவது பார்த்தோன்னா இப்படி பார்த்தோம் அப்படின்னா அந்த நெத்தியில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு புருவத்துக்கும் இந்த இடத்துல பொட்டு வச்சுருப்பாங்க அந்த காலத்தில் உள்ளவங்களா. பார்த்துங்க பார்த்தோம் அப்படின்னா அது ஹிப்னாட்டிசம். ஒருத்தரை பார்த்தோன்னே கவரக்கூடிய ஆற்றலை தவிர்ப்பதற்காக அந்த மாதிரி அழகாக பொட்டு வச்சு மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சுருப்பாங்க. அவங்கள பார்த்தோன்னா கடவுள் மாதிரி கண் குவிக்க தோன்றுமே, க கண்ணை எடுத்து க கை கூப்ப தோன்றுமொழியே மற்ற எந்த விதமான தீவினையான எண்ணங்கள் ஏற்படாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இந்த சக்கரத்தை வந்து எதோட ஒப்பிடுகிறாங்க அப்படின்னா ஆக்கினை சக்கரத்தை வந்து சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய நடராஜரோடு ஒப்பிடுறாங்க. ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காரு இல்லையா பதஞ்சலி முனிவர், சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய நடராஜ நடராஜ பெருமானோட ஒப்பிடுறாங்க. அப்போது அந்த நடரா அதை பார்த்தீங்க அப்படின்னா கரு அந்த சக்கரம் வந்து கரு நீல நிறம் உடையது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆகாய மார்க்கத்தோடு இருக்கக்கூடியது. இந்த இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா ஆகாய மார்க்கத்தில் இருக்கக்கூடிய சக்கரம். அப்போ அதனால தான் சிதம்பரம் நடராஜரும் ஒப்பிடுறாங்க. அப்போ இந்த இடத்துல நீங்கள் தவம் பண்ணீங்க அப்படின்னாக்கா நல்ல தவம், நல்ல உட்காந்து இந்த அந்த பிட்யூட்டரி சுரப்பியெல்லாம் தாண்டி ஆகினை சுரப்பியில் ஆகினா இதெல்லாம் பண்ணுறதுக்கு தீட்சை வாங்கியிருக்கணும். ப்ராப்பராக பண்ணினவங்கள்ட்டேருந்து தீட்சை வாங்கியிருக்கணும். என்னென்னா தீட்சைனா என்னென்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய அந்த தீட்சை அப்படின்றது என்ன சொல்கிறோம், எங்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல சக்திகள் அவங்களுக்கும் அந்த ஆகினை சக்கரத்தில் போய் நல்ல வடிவத்தில் உட்காரணும்னு சொல்லி தீட்சை கொடுப்பாங்க. இப்போ தீட்சை வாங்கினால் மட்டுமே இந்த ஆகினை சக்கரம் ஓப்பன் ஆகும். அதுக்கு வந்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஹம் அப்படின்னு இதுக்கு சொல்லுவோம் தொண்டையில். இதுக்கு வந்து சம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ இந்த இது ஓப்பன் ஆகும். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது துரியம்னு சில பேர் சொல்லுவோம். சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா சகசரம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா சரசு இல்லையா, சிரசு, அதனால தலை உச்சின்னு சொல்லுவோம். இந்த சக்கரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எது அப்படின்னாக்கா அமர்நாத் குகை கோவிலில் இருக்கக்கூடிய அமர்நாத் வந்து சொல்கிறோம். அமர்நாத் குகை கோவிலில் போய் அந்த கடவுளை பார்க்கறது பார்க்க பார்த்து அந்த இடத்துல போய் நம்ம வந்து ஓம் நம்மளால் தவம் செய்ய முடியாது எல்லாராலையும். அதனால வீட்டிலே உட்காந்து ஓம்னு செஞ்சால் இந்த இடத்துல ஒரு வைப்ரேஷன் வரும் அப்படின்னா. அப்போ ஆகினையையும் துரியத்தையும் நீங்கள் வந்து அந்த சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ணணும்னா கண்டிப்பாக தீட்சை வாங்கியிருக்கணும். யாராவது ஒரு பெரியவர்கிட்ட போய் இந்த ஆகினை சக்கரங்கள் ஆக்டிவேட் பண்ணவங்கள்ட்ட போய் நிறைய யோகா இந்த மாதிரி இந்த எல்லா சக்கரங்களையும் ஆக்டிவேட் பண்ணணும், துரியப்படுத்தணும் அப்படின்னா தவம் செய்தால் மட்டுமே நடக்கும். தவம் செய், தவம் செய், தவம் செய் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா இந்த இந்த எல்லா சக்கரங்களையும் ஆக்டிவேட் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து என்ன இறைநிலையை அடையலாம். அதாவது துரியம், துரியாதீதம், துவாதசங்கம். துவாதசங்கம்ன்றது நம்ம துவாதசங்கத்தை வந்து எதோட ஒப்பிடுறோம்னா நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் டெம்பிளோட ஒப்பிடுவாங்க. துரியம், துரியாதீதம், துவாதசங்கம். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா சுத்தவெளி, சக்தி வெளி, விண்வெளி எல்லாம் தாண்டி சுத்தவெளி, பரபிரம்மம்.
பிரம்மம் அப்படிம்பாங்க. பார்த்தீங்க அப்படின்னா சுத்த வெளினா என்னென்னா கும் இருட்டு, ஒரே இருட்டாக இருக்கும். நம்ம தவம் செய்யும்போது, கண்ணை மூடி தவம் செய்யும்போது, காலையில் பஸ்ஸில் போனது, சாப்பிட்டது, வீட்டில் திட்டு வாங்கினது, பரீட்சையில் ஃபெயில் ஆனது, டீச்சர் திட்டினது, ஸ்கூலில் பார்த்தது, ஃப்ரெண்டோட பேசினது, சாக்லேட் சாப்பிட்டது எல்லாம் ஒரு மனுஷனுக்கு ஞாபகம். அதாவது தவம் செய்யும்போது ஒரு லட்சக்கணக்கான பதிவுகள் நம்மக்கிட்ட வந்து வந்து போகணுமா, அப்போ தான் நம்ம தவத்தில் இருக்கோம்னு அர்த்தமா. இப்போ கண்டினியூஸாக எப்படி எப்போ வந்து சுத்தவெளி அடையிறது அப்படின்னா, இந்த லட்சக்கணக்காக வரக்கூடிய அந்த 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 விரிவுகள் மீன்ஸ் ஒவ்வொரு அந்த ஒவ்வொன்றா வருது இல்லையா, லட்சக்கணக்கான பதிவுகள் வந்துக்கிட்டே இருக்கு இல்லையா, அந்த பதிவுகள் எல்லாமே இந்த ஆகினை துரியம், இதில் வந்து பீனல் பிட்யூட்டரி சுரப்பி, இதில் வந்து பீனல் சுரப்பி இருக்குது. இந்த ரெண்டு சுரப் பண்ண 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 என்னவாகும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு காலகட்டத்தில் நம்மளே வந்து துரிய நிலை மீன்ஸ் சுத்த வெளியே அடைவோம். அப்போ எப்போ நம்ம தவம் போ தவம் பண்ணும்போது மய மீன் எப் நம்மளை சுற்றி கருப்பாக தெரியுதோ எப்படின்னா ஆல்ஃபா நிலைம்பாங்க அதுக்கு. அந்த மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நான் க கும் இருட்டை பார்த்துருக்கேன், செஞ்சுருக்கிறேன், பண்ணியிருக்கேன் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. நான் நான் கும் இருட்டில் பார்த்து நான் தவம் செஞ்சுருக்கிறேன், நான் வந்து அதெல்லாம் வந்து அது பண்ணவங்களுக்கு மட்டும்தான் அதை பற்றி தெரியும். அதனால் இந்த ஏழு சக்கரங்களை நம்ம உடம்புல துரியப்படுத்தணும், ஆக்டிவேட் பண்ணணும். நல்லபடியாக நம்ம இந்த ஏழு சக்கரங்களை ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய அனைத்து திருத்தலங்களுக்கும் சென்று ஒரு தடவை முடிந்தவரை பக்கத்தில் இருக்கக்கூடிய இது வந்து எல்லா இடங்களையும் நான் சொல்கிறேன். மதுரையில் இருக்கவங்க மதுரையை சுற்றியுமே ஐம்பூத ஸ்தலங்கள் இருக்குங்க. தஞ்சாவூரில் இருந்தீங்கன்னா தஞ்சாவூரை சுற்றி ஐம்பூத ஸ்தலங்கள் இருக்குங்க. அதெல்லாமே இது வந்து ஆன்மீக சொற்பொழிவு சேனலாக இருந்தால் நான் எல்லாமே உங்களுக்கு சொல்லிடுவேன். இது வந்து யோகா சேனல்ன்றதுனால இல்லை, நான் விருப்பப்பட்டாலும் சொல்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன் அடுத்தடுத்த கிளாஸில். இப்போ மதுரையில் இருக்கவங்க மதுரையை சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஐம்பூத ஸ்தலங்களுக்கு சென்று என்ன பண்ணலாம், நம்மளுடைய ஒரு தடவை ஒரு தடவை நம்மளுடைய பாதம் பண்ணி ப பாதம் வந்து அந்த மண்ணில் பட்டா போதும். ஒரு தடவை சென்று வந்தீங்கன்னா நம்ம உடலில் உள்ள சக்கரங்கள் எல்லாம் ஆக்டிவேட் ஆகும் அப்படின்றது ஐதீகம். அப்போ நீங்கள் கேட்கலாம், அந்த கோவிலுக்கு போனாதான் சக்கரங்கள் ஆக்டிவேட் ஆகுமா? அல்ல, தவம் அதற்கு பதிலாக தான் தவம். தவம்னா நீங்களே நினச்சிக்கணும். கரு மூலாதாரம், கரு அதற்கு மேலே தொப்புளுக்கு ஒரு அடி கீழே சுவாதிஷ்டானம், தொப்புளுக்கு ஒரு அடி மேலே மணிப்பூரகம், இருதய சக்கரம் அநாகதம், தொண்டையில் இருக்கக்கூடியது விசுத்தி, நெற்றியில் இருக்கக்கூடியது அநாக ஆகினை, தலை உச்சியில் இருக்கக்கூடியது துரியம் அப்படின்னு நீங்களே மனசில் நினச்சி நினச்சி நினச்சியும் தவம் பண்ணலாம்.
இதுவரை என்னுடைய இந்த சொ சொற்பொழிவுன்னு சொல்ல முடியாது, இந்த ஏழு சக்கரங்களை பற்றி எனக்கு தெரிந்த ஒரு சில அனுபவங்கள், ஒரு சில பாயிண்ட்டுகளை மட்டும்தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இதில் எதுவும் உங்களுக்கு நான் ஏதாவது தவறாக சொல்லியிருந்தால் நீங்கள் திருத்தப்பட்டு எனக்கு சொல்லலாம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த தளத்தில் நான் அடிக்கடி சொல்கிற பெரிய பேராசிரியர்கள்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு தெரியாதது எதுவுமே கிடையாது. நல்ல தமிழ் தெரிந்த பா பேராசிரியர்கள், அறிவியல் விஞ்ஞானியர்கள் நிறைய பேர் இந்த தளத்தில் இருக்கிறாங்க. மாணவர்கள் இருக்காங்க, மாணவர்களுக்கும் நிறைய புக்தியோடு இருக்கக்கூடியவர்கள் இந்த தளத்தில் இருக்காங்க. எல்லோருக்கும் அமைதியாகவும் பொறுமையாகவும் கேட்டதற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.